ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் தஞ்சாவூர் பஞ்சாபகேசர் பற்றி பார்க்குறோம். பையன் ஏதோ கோ வேகத்தில் பேசிட்டான். காலைல ஆஃபீஸ் கிளம்புற அவசரத்தில் அப்பா கிட்ட பேசிட்டான். அவர் மனசு கொஞ்சம் காயப்படுத்துறது. பையன் சாயங்காலம் வந்தால் எல்லாம் கூலாயிடுச்சு, எல்லாம் மாறி போச்சு. ஒரு நாள் பையன் ஆஃபீஸ் வழியாக காஞ்சிபுரத்துக்கு போகணும். ஒரு பஸ்ஸில் டிக்கெட் வாங்கிடுறான். ராத்திரி புறப்பட்டா காலைல காஞ்சிபுரம் போயிடலாம். அன்றைக்கி ஆஃபீஸ் வேலை ஒரு நாள் ஒரு நாள் ஃபுல்லாக ஆகும்னு கணக்கு பண்ணுறான். அன்றைக்கி ராத்திரி ஒரு பஸ்ஸில் டிக்கெட்டுக்கு ரிசர்வ் பண்ணுறான் காஞ்சிபுரத்துலேருந்து தஞ்சாவூருக்கு. இந்த பையன் காஞ்சிபுரம் போயிட்டான். ஒரு ஹோட்டலில் ஒரு ரூம் எடுத்தான். ஆஃபீஸ் வேலையாக தான் வந்திருக்கான். ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து குளிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ் வேலை எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு போயிட்டு போய் வேலையை பார்க்குறான். அவனோட நேரம் பாருங்க, அந்த வேலை சீக்கிரம் முடிஞ்சு போச்சு. அவன் ஆஃபீஸ் வேலை வந்த வேலை சீக்கிரமே முடிஞ்சு கொடுத்து. ஒரு நாள் ஆகும்னு பார்த்தா அரை நாள்லேயே முடிஞ்சு கொடுத்து, மத்தியானத்துக்குள்ளே முடிஞ்சு கொடுத்து. அடடா, வந்த வேலை மத்தியானத்துக்குள்ளே முடிஞ்சு கொடுத்து, நம்ம இப்போ பஸ்ஸில் போக முடியாது, நம்ம ராத்திரியில் டிக்கெட் வாங்கியிருக்கோம், மத்தியானம் பஸ்ஸு கிடையாது, மாறி மாறி போகணும். சரி பரவாயில்ல, காஞ்சிபுரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப அவனுக்கு மடம் மகாபெரிவா ஞாபகத்துக்கு வந்தார் இந்த பையனுக்கு. சரி, நம்ம அப்பா மகாபெரிவட்ட வேலை பார்த்துருக்காரு, கைங்கரியம் பண்ணியிருக்காளே, பெரியவா போய் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வருவோம், மடத்துக்கு போவோம், நமக்கு பொழுது மிச்சமாக தானே இருக்குது இந்த ஆஃப் டே, மடத்துக்கு போகலான்னு மடத்துக்கு வந்துட்டான். மடத்துக்கு வந்துட்டு வெளியில் ஒரு ஒரு பழத்தை வாங்கிக்கிறான், கொஞ்சம் புஷ்பத்தை வாங்கிக்கிறான், ஒரு கவரில் வச்சுட்டு உள்ளே போகிறான். கூட்டம் நிற்கிறது இன்னைக்கு. மத்தியானம் பார்த்தா ஒரு ஒன்றே முக்கால் ரெண்டு மணி ஆயிடுத்து. பெரிய உட்காந்துட்டு இருக்கார், தரிசனம் கொடுத்துட்டு இருக்கார். எல்லாம் வந்துட்டு இருக்கா, வரிசையில் வந்துட்டு இருக்கா பெரிய தரிசனத்துக்கு. இவனும் வரிசையில் நிற்கிறான். வரிசை அப்படியே மெல்ல நகர்ந்து பெரியவா கிட்ட போகிறான். இவனோட டேர்ன் வந்துடுத்து.
இவன் என்ன நினைக்கிறான், பெரியவாளை நமக்கு தெரியும், பெரியவாளுக்கு நம்மளை தெரியாது, பஞ்சாபீஸ்வரர் புள்ளைன்னு தெரியாது. அதான் உண்மை. இவன்லாம் எப்போ பார்த்துருக்கான் பெரியவாள் ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் பார்க்குற இல்லையா? மகான்லாம் அவ்வளோ பேரை பார்க்குற, ஒரு ஆயிரக்கணக்கான பேரை பார்க்குற, எல்லாரும் ஞாபகம் வச்சுக்க முடியுமா? சரி, ஒரு நமஸ்காரத்தை பட்டு பிரசாதம் வாங்கிட்டு போடுவோம் அப்படின்னு அப்பாக்கெல்லாம் கொடுத்த பிரசாதம் கொடுத்த அப்பா சந்தோஷப்படுவார் அப்படின்னு இந்த பழத்தை வச்சு புஷ்பத்தை வச்சுட்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணி எழுந்து நின்று பிரசாதத்துக்காக கை நீட்டுறான். சர்வேஸ்வர சுரூபம், சர்வ வியாபி பரபிரம்ம சுரூபம். அவருக்கு தெரியாது அவன் யாருன்னு, யாருன்னு தெரியாத. இவனை பார்க்கிறார், ஏடா நீ தஞ்சாவூர் பஞ்சாபேஸ்வரர் புள்ள தானே அப்படிங்கிறார். உனக்கு ஷாக்கா இருக்குது. ஆமாம் பெரியவா, பஞ்சாபேஸ்வரர் புள்ளனா. எடுத்த பிரசாதத்தை தட்டில் வச்சுட்டார் பெரியவா. அடுத்து பக்தர்கள்லாம் வரிசையில் நிற்கிறார். எல்லாம் கூட்டம் நிற்கிறது. கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு, அவெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. அவெல்லாம் நிறுத்தி வைக்கிறார் பெரியவா. இந்த சிப்பந்திட்ட சொல்றார், ஏன்னா டக்குன்னு அடுத்தவ வந்துடுவா, இவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். பெரியவா சொல்லலை, பெரியவாளுக்கு மனசுக்குள்ள இவனை பார்க்கிறார். என்னடா எப்படி இருக்க, நல்லா இருக்கிய, உங்க அப்பா சௌரியமா இருக்காரா, பஞ்சாபேஸ்வரர் சௌரியமா இருக்காரா, எவ்வளோ நல்ல ஆன்மா, எவ்வளோ கைங்கரியம் பண்ணியிருக்காரு எனக்கு. நல்லா காலங்கார்த்தால நாலு மணிக்கு எந்திரிக்கணும் விடிகாரத்துலன்னு மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிருவார் உங்க அப்பா, எனக்கெல்லாம் ரெடி பண்ணிடுவார். நான் ராத்திரி பத்து மணிக்கு படுக்கிறேன்னா உங்க அப்பா பத்தரை மணிக்கு படுப்பார். உங்க அப்பா பத்தரை மணிக்கு படுப்பார். அவ்வளோ கைங்கரியம் பண்ணினார். சௌக்கியமா இருக்காரு, ஆரோக்கியம் நல்லா இருக்க, இருக்கு பெரியவா, இருக்கு, நல்லா இருக்கு. உங்க அப்பாவுக்கெல்லாம் நிறைய செய்யணும்னு ஆசை, எனக்கு நிறைய செய்யணும்னு ஆசை. ஆனா இது என்ன தெரியுமா, இது மடம். இது இந்த மடம் எப்படி நடக்கிறது தெரியுமா? இந்த இருக்கார் பார் ஒருத்தர், அவர் இன்னைக்கு ஒரு மூட்டை அரிசி கொடுத்து கொடுத்தார். இந்த இருக்கார் பார், இவர் வந்து ஒரு அரை மூட்டை பருப்பு கொடுத்து கொடுத்தார். இவர் காய்கறி கொடுத்தார். இதெல்லாம் இங்க வச்சுதான் இங்க வேலை ஆறுது. யாரான திரவிய சகாயம் பணத்தை கொடுத்து கொடுத்தால் அப்படின்னா அந்த பணம் மடத்தினுடைய தேவை போக பக்கத்துல இருக்க கோவில் கும்பாபிஷேகம், திருப்பணி, கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த பணம்லாம் போயிடும். இந்த மடம் எப்படி நடக்கிறதுன்னா மற்றவர்கள் கொடுக்கின்ற பொருளை கொண்டுதான் இந்த மடத்தினுடைய நடவடிக்கைகள் இருக்கே தவிர மடத்துக்குன்னு ஒன்றும் கிடையாது. மடத்துக்குன்னு ஒன்றும் கிடையாது. உங்க அப்பாவுக்கெல்லாம் எவ்வளவோ செய்யலாம், எவ்வளவோ கொடுக்கலாம், ஆனா கொடுக்க முடியலடா, கொடுக்க முடியல. ஆனா ஆனா பெரிய சொல்ற இந்த ஆனாங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஆனாலாம் வந்ததுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், கவனிக்கணும். இனிமே மாசா மாசம் உங்க அப்பா இருக்கிற இடத்துக்கு தஞ்சாவூர்ல தேடி மாசா மாசம் இருபத்தஞ்சு கலம் நெல்லு மடத்திலேருந்து வரும் பென்ஷனா அப்படின்னு முடிக்கிறார். என்ன முடிக்கிறார்? பென்ஷனான்னு முடிக்கிறார். பையன் குலுங்கி அழறான். ஏன்னா இதான் அப்பாட்ட பேசுறான், நீ என்ன பென்ஷன் வாங்கினியா, மடத்துல வேலை பண்ணா உனக்கு என்ன பென்ஷனா வரும், கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்தா சொன்னான் இல்லையா? இங்க பதில் கொடுக்குறா பெரியவா. சொன்னோன்னா குலுங்கி அழுது சொல்றான், பெரியவா நான் அன்னைக்கு தப்பான அர்த்தத்துல சொல்லல பெரியவா அப்படின்னு ஆரம்பிக்க பெரியவா சொல்ற, நீ என்னடா பண்ணுவ, நீ என்ன பண்ணுவ, நீ கஷ்டப்படுற, மாசம் மாசம் வந்துடும் பென்ஷனா அப்படின்னு சொன்னோடனே கவலைப்படாதே அப்பாவை சேமா இருக்க சொல்லு அப்படின்னு பெரியவா சொல்ற. எங்கோ நடக்கக்கூடிய தனது பக்தனுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த உட்கார்ந்த இடத்துல இருந்து கவனிச்சு பெரியவா பண்றார் அப்படின்னா அவர் கடவுள் இல்லாமல் யாராக இருக்க முடியும்? அதனாலதான் அந்த பக்தி நமக்கு வேணுங்கிறோம். அந்த குரு பக்தி இருக்கணும். நம்ம எல்லாருக்கும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பெரியவா அனுகிரகம் நமக்கும் கிடைக்கும். பஞ்சாபீஸ்வரர் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, அந்த பக்தி நமக்கும் வரணும். அந்த பக்தி வரணுங்கிறதுக்காக தான் பெரியவாளை நம்ம பிரார்த்தனை பண்றோம். குருநாதா அப்படின்னு அவருடைய பாதார விந்தங்கள்ல நாம் சரணடைவதன் காரணமே அதுதான் காரணம். பெரியவா அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு இந்த நேரத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.